ஓம் சாந்தி. ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, எந்த சிவனுக்கு அனைவரும் பூஜை செய்கின்றாரோ அவர் இப்போது நம்முடைய தந்தையாக ஆகியிருக்கின்றார் என்ற நஷா, அதாவது போதை உங்களுக்கு இருக்க வேண்டும். நாம் அவருக்கு முன்னிலையில் அமர்ந்துள்ளோம். கேள்வி: மனிதர்கள் பகவானிடம் எதற்காக மன்னிப்பு வேண்டுகின்றனர்? அவர்களுக்கு மன்னிப்பு கிடைக்கிறதா என்ன? பதில்: மனிதர்கள் நினைக்கின்றார்கள், நாம் செய்த பாவங்களுக்கான தண்டனையை பகவான் தர்மராஜ் மூலம் அடைய வைப்பார் என்று. அதனால் மன்னிப்பு வேண்டுகின்றனர். ஆனால் அவர்கள் தங்களின் கர்மங்களுக்கான தண்டனையை கர்ம போகத்தின் ரூபத்தில் அனுபவித்தே ஆக வேண்டும். பகவான் அவர்களுக்கு எந்த ஒரு மருந்தும் தருவதில்லை. கர்ப்ப ஜெயிலிலும் கூட தண்டனை அனுபவிக்க வேண்டியிருக்கும். அதாவது, நீ இன்னின்ன பாவங்கள் செய்திருக்கின்றாய், ஈஸ்வரிய கட்டளைப்படி நடக்கவில்லை, அதனால் இந்த தண்டனை என்ற காட்சி கிடைக்கும். பாடல்: நீ இரவை தூங்கியே கழித்தாய். ஓம் சாந்தி. இதை யார் சொன்னார்? ஆன்மீக தந்தை சொன்னார். அவர் உயர்ந்தவரிலும் உயர்ந்தவர். மனிதர்கள் அனைவரை காட்டிலும், ஆத்மாக்கள் அனைவரை காட்டிலும் உயர்ந்தவர். அனைவருக்குள்ளும் ஆத்மா இருக்கதான் செய்கிறது இல்லையா? சரீரமோ பாட்டை நடிப்பதற்காக கிடைத்துள்ளது. இப்போது நீங்கள் பார்க்கிறீர்கள், சந்நியாசிகள் முதலானவர்களின் சரீரத்திற்கும் கூட எவ்வளவு மதிப்பு உள்ளது. தங்களின் குரு முதலானவர்களுக்கு எவ்வளவு மகிமை செய்கின்றனர். இந்த எல்லையற்ற தந்தையோ மறைமுகமாக உள்ளார். குழந்தைகள் நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள், சிவபாபா உயர்ந்ததிலும் உயர்ந்தவர். அவரை விட உயர்ந்தவர் எவரும் இல்லை. தர்மராஜும் அவருடன் இருக்கின்றார். ஏனென்றால் பக்தி மார்க்கத்தில் மன்னிப்பு கேட்கின்றனர். ஹே பகவானே, மன்னியுங்கள். இப்போது பகவான் என்ன செய்வார்? இங்கே அரசாங்கத்தினரோ ஜெயிலில் அடைப்பார்கள். அந்த தர்மராஜ் கர்ப்ப ஜெயிலில் தண்டனை தருகிறார். தண்டனையும் அனுபவிக்க வேண்டியுள்ளது. அதற்கு கர்ம போகம் என சொல்லப்படுகிறது. இப்போது நீங்கள் அறிவீர்கள், கர்ம போகத்தை யார் அனுபவிப்பார்கள், என்ன நடைபெறுகின்றது? சொல்கின்றனர், ஹே பிரபு மன்னியுங்கள், துக்கத்தை போக்குங்கள், சுகம் கொடுங்கள். இப்போது பகவான் ஏதாவது மருந்து தருகிறானா என்ன? அவரோ எதுவும் செய்ய முடியாது. அப்படியானால் பகவானை ஏன் அழைக்கின்றனர்? ஏனென்றால் பகவானுடன் கூடவே பிறகு தர்மராஜும் இருக்கிறார். தீய கர்மம் செய்வதால் அவசியம் அதன் பலனை அனுபவிக்க வேண்டியுள்ளது. கர்ப்ப ஜெயிலில் தண்டனையும் கிடைக்கிறது. சாட்சாத்காரங்கள் அனைத்தும் கிடைக்கின்றன. சாட்சாத்காரங்கள் இல்லாமல் தண்டனை கிடைப்பதில்லை. கர்ப்ப ஜெயிலிலோ எந்த ஒரு மருந்து முதலிய எதுவும் கிடையாது. அங்கே தண்டனை அடைய வேண்டியுள்ளது. எப்போது துக்கம் கிடைக்கிறதோ அப்போது பகவானே இந்த சிறையிலிருந்து வெளியில் கொண்டு வாருங்கள் என சொல்கின்றனர். இப்போது குழந்தைகள் நீங்கள் யாருக்கு முன்னிலையில் அமர்ந்திருக்கிறீர்கள்? உயர்ந்தவரிலும் உயர்ந்த தந்தை. ஆனால் குப்தமாக உள்ளார். மற்ற அனைவருக்குமே ஷரீரத்தை பார்க்க முடிகிறது. இங்கே ஷிவ் பாபாவுக்கோ தனக்கென கை கால்கள் எதுவும் கிடையாது. பூக்கள் முதலியவற்றையும் யார் பெற்றுக்கொள்வார்? இவருடைய, அதாவது பிரம்மாவின் கையில்தான் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கும். ஒருவேளை விரும்பினால் மட்டும். ஆனால் யாரிடமும் பெற்றுக் கொள்வதில்லை. எப்படி இந்த சங்கராச்சாரியார் சொல்கின்றார், என்னை யாரும் தொடக்கூடாது என்று. ஆக பாபா சொல்கின்றார், பதீத்தர்களாகிய உங்களுடைய எதையும் நான் எப்படி பெற்றுக்கொள்வேன்? எனக்கு பூக்கள் முதலியவற்றின் தேவை கிடையாது. பக்தி மார்க்கத்தில் சோம்நாத் முதலில் கோவிலை கட்டினார். பூக்களை போடுகின்றனர். ஆனால் எனக்கோ ஷரீரம் கிடையாது. ஆத்மாவை யாராவது எப்படி தொடுவார்கள்? பதீத்தர்களிலிருந்து நான் பூக்களை எப்படி பெற்றுக்கொள்வேன் என கேட்கின்றார்.
யாராலும் கை வைக்கவும் முடியாது. இன்று பாபா என சொல்கின்றனர், நாளை போய் நரகவாசி ஆகின்றனர். அப்படிப்பட்டவர்களையோ பார்க்கவும் கூடாது. பாபா சொல்கின்றார், நானோ உயர்ந்ததிலும் உயர்ந்தவன். இந்த சந்நியாசிகள் அனைவரையும் கூட டிராமாவின்படி முன்னேற்றமடைய செய்கின்றேன். என்னை யாரும் அறிந்து கொள்ளவே இல்லை. சிவனுக்கு பூஜை செய்கின்றனர், ஆனால் அவரை பற்றி அறிந்து கொள்வதில்லை. இவர்தான் கீதையின் பகவான், இங்கே வந்து ஞானம் தருகிறார் என்று கீதையில் கிருஷ்ணரின் பெயரை போட்டுவிட்டனர். கிருஷ்ணர் ஞானம் கொடுத்தார் என்றால் மற்றபடி சிவன் என்ன செய்திருப்பார்? ஆக மனிதர்கள் நினைக்கின்றனர் அவர் வருவதே இல்லை என்று. அட, பதீத்த பாவனர் கிருஷ்ணர் என சொல்ல மாட்டார்கள். பதீத்த பாவனர் என்று என்னை சொல்கின்றனர் இல்லையா? உங்களிலும் கூட சிலர்தான் இவ்வளவு மதிப்பு வைக்க முடியும். எவ்வளவு சாதாரணமாக இருக்கின்றார். அவர் சொல்கின்றார், நான் இந்த சாதுக்கள் முதலான அனைவருக்கும் தந்தையாக இருக்கின்றேன். சங்கராச்சாரியார் முதலான அனைவரின் ஆத்மாக்களுக்கும் நான் தந்தையாக உள்ளேன். சரீரங்களுக்கான தந்தையும் இருக்கதான் செய்கின்றார். நானோ அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தை. எனக்கு அனைவரும் பூஜை செய்கின்றனர். இப்போது அவர் இங்கே முன்னிலையில் அமர்ந்துள்ளார். ஆனால் நாம் யாருக்கு முன்னிலையில் அமர்ந்துள்ளோம் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ளவில்லை. ஆத்மாக்கள் ஜென்ம ஜென்மாந்திரமாக தேக அபிமானத்தில் தான் ஆத்மா என்பதை மறந்துவிட்ட காரணத்தினால் தந்தையை நினைவு செய்ய முடிவதில்லை. தேகத்தை தான் பார்க்கின்றனர். ஆத்ம அபிமானியாக இருந்தால் அந்த தந்தையை நினைவு செய்ய வேண்டும். தந்தையின் ஸ்ரீமத் படி நடக்க வேண்டும். பாபா சொல்கின்றார், என்னை அறிந்து கொள்வதற்காக அனைவருமே முயற்சி செய்கின்றனர். கடைசியில் முழு ஆத்ம அபிமானி ஆகின்றவர்கள்தான் பாஸ் ஆகின்றார்கள். மற்ற அனைவரிடமும் கொஞ்சம் கொஞ்சம் தேக அபிமானம் இருக்கும். பாபாவோ குப்தமாக உள்ளார். அவருக்கு எதையும் கொடுக்க முடியாது.
பெண் குழந்தைகள் சிவனுடைய ஆலயத்திற்கு போய் புரிய வைக்க முடியும். குமாரிகள்தான் சிவபாபாவின் அறிமுகம் கொடுக்கின்றனர். அதுவும் குமார் குமாரிகள் இருவருமே நிச்சயமாக உள்ளனர். குமார்களும் கூட அறிமுகம் கொடுத்திருப்பார்கள். மாதர்களை குறிப்பாக உயர்த்துகின்றார். ஏன்? ஏனென்றால் அவர்கள் ஆண்களை காட்டிலும் அதிக சேவை செய்துள்ளனர். ஆக குழந்தைகளுக்கு சேவை செய்வதில் ஆர்வம் இருக்க வேண்டும். எப்படி அந்த படிப்பிலும் ஆர்வம் உள்ளது இல்லையா? அது ஷரீர சம்பந்தமானது, இது ஆன்மீக சம்பந்தமானது. ஷரீர தொடர்பான படிப்பினை படிப்பார்கள், ட்ரில் முதலியவற்றை கற்றுக்கொள்வார்கள். அதனால் எதுவும் கிடைக்கப் போவதில்லை. இப்போது யாருக்காவது குழந்தை பிறக்கின்றன என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதனுடைய பிறந்த ஆறாம் நாள் சடங்கு முதலியவற்றை மிகவும் விமர்சையாக கொண்டாடுகின்றனர். ஆனால் அதனால் என்ன அடைகின்றார்கள்? எதையும் அடைவதற்கான சமயமும் இல்லை. இங்கிருந்து, அதாவது பாபாவிடமிருந்து பிரிந்து சென்றிருப்பார்களானால் யார் கற்றுக்கொண்டு சென்றிருந்தார்களோ அதன்படி சிறு வயதிலேயே சிவபாபாவை நினைவு செய்து கொண்டிருப்பார்கள். இதுவோ மந்திரம் இல்லையா? சிறு குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். அவர்கள் பிந்து, அதாவது ஆத்மா முதலிய எதையும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். சிவபாபா சிவபாபா என்று மட்டும் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். சிவபாபாவை நினைவு செய்வீர்களானால் ஸ்வர்க்கத்தின் ஆஸ்தி பெறுவீர்கள். இதுபோல் அவர்களுக்கு புரிய வைப்பீர்களானால் அவர்களும் சொர்க்கத்திற்கு வந்து விடுவார்கள். ஆனால் உயர்ந்த பதவி பெற முடியாது. அதுபோல் அநேக குழந்தைகள் வருகின்றனர். சிவபாபா சிவபாபா என சொல்லிக்கொண்டே இருக்கின்றனர். பிறகு அந்தமதி சோகதி, அதாவது கடைசியில் என்ன நிலையோ அந்த நிலை ஆகிவிடும். இது ராஜதானி ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது. இப்போது மனிதர்கள் சிவனுக்கு பூஜை செய்கின்றனர். ஆனால் எதையும் அறிந்திருக்கவில்லை. எப்படி சிறு குழந்தை சிவ சிவா என்று சொல்லிக்கொண்டே எதையும் புரிந்து கொள்வதில்லையோ அதுபோல் இங்கேயும் பூஜை செய்கின்றனர். ஆனால் அறிமுகம் எதுவும் கிடையாது. ஆக அவர்களுக்கு சொல்ல வேண்டும், நீங்கள் யாருக்கு பூஜை செய்கிறீர்களோ அவர் ஞானக்கடல், கீதையின் பகவான் என்பதாக.
அவர் நமக்கு படிப்பு சொல்லி தந்து கொண்டிருக்கின்றார். சிவபாபா நமக்கு ராஜயோகம் கற்றுத்தந்து கொண்டிருக்கின்றார் என்று இவ்வுலகில் வேறு எந்த மனிதரும் சொல்ல முடியாது. இதை நீங்கள் மட்டுமே அறிகிறீர்கள், அதையும் மறந்து விடுகிறீர்கள். பகவான் சொல்கின்றார், நான் உங்களுக்கு ராஜயோகம் கற்றுத் தருகிறேன். பகவான் வாக்கு காமம் மகா சத்ரு என்று யார் சொன்னார்? இதன் மீது வெற்றி கொள்ளுங்கள். பழைய உலகத்தை சந்நியாசம் செய்யுங்கள். நீங்கள் ஹட்டயோகி, எல்லைக்கு உட்பட்ட சந்நியாசிகள். அவர் சங்கராச்சாரியார், இவர் சிவாச்சாரியார். இவர் நமக்கு கற்றுத்தருகிறார். கிருஷ்ண ஆச்சாரியார் என சொல்ல முடியாது. இவரோ சிறு குழந்தை. சத்யுகத்தில் ஞானத்தின் அவசியம் கிடையாது. எங்கெங்கே சிவனுடைய ஆலயங்கள் உள்ளனவோ அங்கெல்லாம் குழந்தைகள் நீங்கள் நல்ல சேவை செய்ய முடியும். சிவாலயங்களுக்கு செல்லுங்கள். மாதாக்கள் செல்வது நல்லது, கன்யாக்கள் சென்றால் அதைவிட நல்லது. இப்போதோ நாம் பாபாவிடமிருந்து ராஜ்ய பாக்கியத்தை அடைய வேண்டும். பாபா நமக்கு படிப்பு சொல்லித் தருகிறார். பிறகு நாம் ராஜா ராணியாவோம். உயர்ந்தவரிலும் உயர்ந்தவராக பாபா தான் உள்ளார். இப்படிப்பட்ட கல்வியை எந்த ஒரு மனிதரும் கற்றுத்தர இயலாது. இது கலியுகம். சத்யுகத்தில் அவர்களுடைய, அதாவது லக்ஷ்மி நாராயணுடைய ராஜ்யம் இருந்தது. இவர்கள் ராஜா ராணியாக எப்படியானார்கள்? யார் ராஜயோகம் கற்றுத் தருவார்கள்? அதனால் சத்யுகத்தில் மாலிக்காக, அதாவது எஜமானனாக ஆனார்கள். யாருக்கு நீங்கள் பூஜை செய்கிறீர்களோ அவர் நமக்கு படிப்பு சொல்லித் தந்து சத்யுகத்தின் அதிபதியாக ஆக்குகின்றார். பிரம்மா மூலம் ஸ்தாபனை, விஷ்ணு மூலம் பாலனை. பதீத்த இல்லற மார்க்கத்தினர்தான் பாவன இல்லற மார்க்கத்தில் செல்கின்றனர், சொல்லவும் செய்கின்றனர். பாபா, பதீத்தர்களாகிய எங்களை பாவனமாக்குங்கள், பாவனமாக்கி இந்த தேவதையாக ஆக்குங்கள். அது இல்லற மார்க்கம். துறவற மார்க்கத்தினருக்கு குரு ஆவதில்லை. யார் பவித்திரமாக ஆகின்றாரோ அவர்களுக்கு குரு ஆக முடியும். இதுபோல் அநேக பேர் துணை உள்ளனர். விகாரத்திற்காக திருமணம் செய்து கொள்வதில்லை. ஆக குழந்தைகள் நீங்கள் இப்படி இப்படி சேவை செய்ய முடியும்.
உள்ளுக்குள் ஆர்வம் இருக்க வேண்டும். நாம் பாபாவின் நல்ல குழந்தையாகி ஏன் போய் சேவை செய்யக்கூடாது? இந்த பழைய உலகத்தின் விநாசம் முன்னால் நின்று கொண்டுள்ளது. இப்போது சிவபாபா சொல்கின்றார், கிருஷ்ணரோ இருக்க முடியாது. அவரோ ஒரு முறை மட்டுமே சத்யுகத்தில் இருப்பார். எண்பத்தி நான்கு பிறவிகள், எண்பத்தி நான்கு தோற்ற அமைப்புகள். கிருஷ்ணர் இந்த ஞானத்தை யாருக்கும் கற்றுத்தர இயலாது. அந்த கிருஷ்ணர் எப்படி இங்கே வருவார்? இப்போது நீங்கள் இந்த விஷயங்களை புரிந்து கொள்கிறீர்கள். அரை கல்பத்திற்கு சிறப்பாக, அதாவது மேன்மையான பிறவிகள் ஏற்படுகிறது. பிறகு ராவண ராஜ்யம் ஆரம்பமாகின்றது. மனிதர்கள் மிருகங்கள் போல ஆகிவிடுகின்றனர். ஒருவர் மற்றவரோடு சண்டை சச்சரவு செய்து கொண்டே உள்ளனர். அப்போது ராவணனின் ஜென்மம் ஆகின்றது இல்லையா? மற்றபடி எண்பத்தி நான்கு லட்ச பிறவிகள் கிடையாது. இவ்வளவு விதவிதமாக உள்ளனர். அவ்வளவு ஜென்மங்கள் எடுப்பதில்லை. ஆக இதை பாபா அமர்ந்து புரிய வைக்கின்றார். அவர் உயர்ந்தவரிலும் உயர்ந்த பகவான். அவர் கற்பிக்கின்றார். அடுத்ததாக பிறகு இவரும், அதாவது பிரம்மாவும் கூட இருக்கின்றார் இல்லையா? படிக்கவில்லை என்றால் யாரிடமாவது போய் வேலைக்காரன் வேலைக்காரி ஆவார்கள். சிவபாபாவிடம் வேலைக்காரன் வேலைக்காரி ஆவார்களா என்ன? பாபாவோ புரிய வைக்கின்றார், படிக்கவில்லை என்றால் சத்யுகத்தில் போய் வேலைக்காரன் வேலைக்காரியாக ஆவார்கள் என்று. யார் எந்த ஒரு சேவையும் செய்வதில்லையோ, உண்பதும் அருந்துவதும் உறங்குவதுமாக இருந்தால் அவர்கள் என்னவாக ஆவார்கள்? நாமோ மகாராஜா ஆவோம். நமக்கு முன்பாக கூட வரமாட்டார்கள். தாங்களே புரிந்து கொண்டுள்ளனர், இதுபோல் நாம் ஆவோம் என்று. ஆனால் பிறகும் கூட வெட்கம் உள்ளதா? நாம் நமது முன்னேற்றத்தை அமைத்து கொண்டு ஏதாவது பதவி பெற வேண்டும் என்பதை புரிந்து கொள்வதே இல்லை. அதனால் சிவபாபா சொல்கின்றார், இந்த பிரம்மா சொல்கின்றார் என புரிந்து கொள்ள வேண்டாம். எப்போதுமே சிவபாபா தான் சொல்கின்றார் என புரிந்து கொள்ளுங்கள். சிவபாபாவுக்கோ மதிப்பு வைக்க வேண்டும் இல்லையா? அவரோடு கூடவே பிறகு தர்மராஜும் இருக்கின்றார். இல்லையென்றால் தர்மராஜின் தண்டனைகளையும் அதிகமாக அடைவீர்கள்.
குமாரிகளோ மிகவும் சாமர்த்தியசாலிகளாக இருக்க வேண்டும். இங்கே கேட்டோம், வெளியில் சென்றால் எல்லாம் முடிந்தது என இருக்கக்கூடாது. பக்தி மார்க்கத்தில் எவ்வளவு சாதனங்கள் உள்ளன. இப்போது பாபா சொல்கின்றார், விஷத்தை விட்டுவிடுங்கள், சொர்க்கவாசி ஆகுங்கள். இப்படி இப்படி ஸ்லோகன்களை உருவாக்குங்கள். தைரியமுள்ள பெண் சிங்கங்களாக ஆகுங்கள். எல்லையற்ற தந்தை கிடைத்து விட்டார், பிறகு என்ன கவலை? அரசாங்கத்தினர் தர்மத்தையே ஏற்றுக்கொள்வதில்லை எனும் போதும் அவர்கள் பிறகு மனிதரிலிருந்து தேவதை ஆவதற்காக எப்படி வருவார்கள்? அவர்கள் சொல்கின்றனர், நாங்கள் எந்த ஒரு தர்மத்தையும் ஏற்றுக்கொள்வதில்லை, அனைவரையும் நாங்கள் ஒன்றாகவே நினைக்கின்றோம். பிறகு சண்டை சச்சரவு செய்வது ஏன்? பொய் என்றால் பொய்தான், உண்மை என்பதே ஒரு சிறிதும் கிடையாது. முதல் முதலில் ஈஸ்வரன் சர்வவியாபி என்பதிலிருந்துதான் பொய் ஆரம்பமாகிறது. இந்து தர்மம் என்பது எதுவும் கிடையாது. கிறிஸ்தவர்களுக்கு அவர்களுடைய தர்மம் இருந்து வந்துள்ளது. அவர்கள் தங்களை மாற்றிக்கொள்வதில்லை. இந்த ஒரு தர்மத்தினர்தான் தங்களின் தர்மத்தை மாற்றி இந்து என சொல்லிக் கொள்கின்றனர். பிறகு பெயர்கள் எப்படி எப்படியோ வைக்கின்றார்கள். ஸ்ரீ ஸ்ரீ என்னார் என்று. இப்போது ஸ்ரீ என்றால் சிரேஷ்டமானவர். எங்கே இருக்கின்றார்கள்? ஸ்ரீமத் கூட யாரிடமும் கிடையாது. அவர்களுடையது இரும்பு யுகத்தின் வழி. அதை ஸ்ரீமத் என்று எப்படி சொல்ல முடியும்? இப்போது குமாரிகள் நீங்கள் துணிந்து நில்லுங்கள். அப்போது யாருக்கு வேண்டுமானாலும் புரிய வைக்க முடியும். ஆனால் அதற்கு யோக யுக்த் நல்ல சாமர்த்தியசாலிகளான பெண் குழந்தைகள் வேண்டும். நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, தனது முன்னேற்றத்தை உருவாக்கிக் கொள்வதற்காக பாபாவின் சேவையில் ஈடுபட்டிருக்க வேண்டும். வெறுமனே உண்பது, அருந்துவது, உறங்குவதுமாக இருந்தால் பதவியை இழந்ததாக ஆகும். இரண்டாவது, பாபாவுக்கும் படிப்பிற்கும் மதிப்பு வைக்க வேண்டும். ஆத்ம அபிமானி ஆவதற்காக முழு முயற்சி செய்ய வேண்டும்.
பாபாவின் போதனைகளை தாரணை செய்து நல்ல குழந்தையாக ஆக வேண்டும். வரதானம், சேவை செய்து கொண்டே உயர்ந்த ஸ்திதியில் இருக்கக்கூடிய யோக யுக்த் யுக்தி யுக்த் சேவாதாரி ஆகுக. விளக்கம்: யார் யோக யுக்த் யுக்தி யுக்தான சேவாதாரிகளோ அவர்கள் சேவை செய்தாலும் எப்போதும் உயர்ந்த நிலையில் இருப்பார்கள். சேவை அதிகமாக இருந்ததால் அசரீரி நிலையில் இருக்க முடியவில்லை என்று கூற மாட்டார்கள். இது என்னுடைய சேவையல்ல, ஆனால் பாபா தந்தார் என்ற நினைவில் நிர்பந்தன் நிலையில் இருப்பார்கள். ட்ரஸ்டியாக இருப்பார்கள். பந்தன் முக்தாக இருப்பதற்கு பயிற்சி செய்யவும். ஆரம்ப காலத்திலும் கடைசி நேர நிலையில் இருக்கவும். கர்மாத்தீத் நிலையில் இருப்பதற்காக இவ்வாறு பயிற்சி செய்யவும். எவ்வாறு நடுநடுவே டிராபிக் கண்ட்ரோல் செய்கிறீர்களோ அதேபோல் ஆரம்ப காலத்தில் கடைசி நேர நிலையினை அனுபவம் செய்யவும். அப்போது கடைசி நேரத்தில் மதிப்புடன் வெற்றியடைந்து விடுவீர்கள். ஸ்லோகன்: சுபபாவனை காரணத்தை நிவாரணமாக மாற்றம் செய்து விடுகிறது. அவ்யக்த சமிக்ஞை, ஆன்மீக ராயல்டி மற்றும் பியூரிட்டி என்ற பர்சனாலிட்டியை தாரணை செய்யுங்கள். தூய்மை என்பது பிராமண வாழ்வின் விசேஷ பிறவியின் விசேஷமாகும். தூய்மையான சங்கல்பம்தான் பிராமணர்களின் புத்திக்கு உணவாகும். தூய்மையான பார்வைதான் பிராமணர்களின் கண்ணின் ஒளியாகும். தூய்மையான செயல்கள்தான் பிராமண வாழ்வின் விசேஷமான தொழிலாகும். தூய்மையான சம்பந்தம், தூய்மையான தொடர்புதான் பிராமண வாழ்வின் மரியாதையாகும். இந்த மாதிரியான மகான் குணத்தை, அதாவது பொருளை அடைவதற்கு தீவிரமாக முயற்சி செய்ய வேண்டாம். பிடிவாதமாக தன்னுடையதாக ஆக்காதீர்கள். இந்த தூய்மை உங்களுடைய வாழ்க்கையின் வரதானமாகும். ஓம் சாந்தி.